உலகின் நீர்ப்பாசன பொறியியலின் தந்தை கரிகால் பெருவளத்தான் உளவிய மண்ணிலே தண்ணீர் மாநாடு என்ற ஒரு மாநாட்டை அண்ணன் சீமான் தலைமையிலே நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த பகுதி திருவையாறு மண் வரலாற்று சிறப்பு மிகுந்த மண் இந்த மண்ணிலிருந்து தான் எங்கள் பெரிய தவப்பன் நம்மாழ்வார் இந்த மண்ணிலிருந்து தான் அவர் நஞ்சில்லா உணவு அதுவே நம்ம கனவென்ற ஒரு பொன்னான முழக்கத்தை முன்வைத்து தன் வாழ்நாள் முழுதும் தொலைந்து போன தன் வேளாண் மரபை தோண்டி எடுத்த தொல்பொருள் இலாக்காவின் தந்தையாக மாறினார் எங்கள் அப்பா நம்மாழ்வார் அன்பான உறவுகளே வாட்டர் இஸ் வாட்ஸ் ஆஃப் லைஃப் நீர்தான் உலக உயிரின் ஆதாரம் என்கிறார்கள் அந்த நீரை உயிர் போன்ற உயிர் போன்று பார்ப்பது தமிழரின் மரபு தமிழரின் துன்பம் இன்று நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த கல்லணை என்பது அன்பான உறவுகளே ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது அதன் தொழில்நுட்பத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது சார் ஆர்தர் காட்டன் சவுத் இந்தியன் இரிகேஷன் சிஸ்டம் என்ற நூல் அவன் சொல்றான் இப்படி ஒரு பொறியியல் அதிசயத்தை என் வாழ்நாளில் நான் கண்டதில்லை அவன் சொல்கிறான் இப்படி ஒரு பொறியியல் தொழில்நுட்பத்தை ரோமானியர்கள் கூட செய்ய முடியாது ஆக சிறந்த தொழில்நுட்பம் ஹைட்ராலிக் இரிகேஷன் சிஸ்டம் இந்த உலகத்தின் முதன் முதலாக கட்டப்பட்ட இன்று வரை உயிர்ப்புடன் ஒரே கல்லணை அந்த கல்லணை கட்ட கரிகால் பெரியவள்தான் கருப்பு சட்ட ராமசாமி எங்களுக்கு ஜட்டி போட சொல்லி கொடுத்தான் எங்களுக்கு மணியன் போட சொல்லி கொடுத்தான் சட்ட போட சொல்லி கொடுத்தான் சொல்லி கொடுத்தீங்கல்ல இந்த தொழில்நுட்ப சொல்லி கொடுத்தது கருப்பு சட்ட ராமசாமி இல்ல கருத்த தோல் கரிகால் அங்க சொல்லி கொடுத்தான் எங்களுக்கென்ற ஒரு பாரம்பரியம் இருக்கு எங்களுக்கென்ற ஒரு தொன்மம் இருக்கு சீமான் ஆடு மாடுக்கு மாநாடு நடத்துகிறார் மரங்களுக்கு மாநாடு நடத்துகிறார் நீருக்கு மாநாடு சூழலியல் சிக்கல் குறித்து பேசுவதற்கு இந்த நிலத்தில் இருக்க ஒரே மகன் ஒரே அரசியல் தலைவன் கொள்கை தலைவன் சீமான் தானடா அந்த இருக்கிறான் எல்லாமே இருக்கிறாங்க நாங்க அவன் தான் முதல்ல தமிழரின் நீர்ப்பாசன நீர்ப்பாசன பொறியியல் தொழில்நுட்பத்தை வெள்ளையனுக்கு பிரபுக்கள் சபையிலையும் எடுத்து இந்த உலகத்துக்கு நம் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தின தொழில்நுட்பம் ஆக சமூக கூட்டு பிணைப்பு தன்னாட்சி முறை எந்த அரசு தலையீடு இல்லாமல் நடைபெற்ற தன்னாட்சி முறை இரு ஆயிரம் ஆண்டுகள் அந்த மணி நடந்து கொண்டிருந்தேன் எப்பொழுது எழுத்து மூடப்பட்டது என்றைக்கு கருணாநிதிங்கிற கருநாகம் பொதுப்பணித்துறை அமைச்சராக இந்த நிலத்திலே வந்தாரோ அன்று இழுத்து மூடப்பட்டது குளங்கள் மேற்பட்ட ஏரிகள் மேற்பட்ட தூர்ந்து கிடக்கிறது எட்நூத்தி ஐம்பது டி எம் சி சேமிக்கலாம் சொல்றான் நீரியல் பொறியியல் வல்லுநர்கள் சொல்றாங்க அதை சேமிக்குமா இந்த அரசு அதை செய்யுமா இந்த அரசு அது வேணா நீ காவிரியில் தண்ணி தர வேணாம் கர்நாடகா சாக்கடையை கலக்கிறான் ஒரு நாளைக்கு நூறுல இருந்து நூத்தி கோடி லிட்டர் பீ தண்ணி மழை தண்ணி பெங்களூரின் சாக்கடை தண்ணி இந்த காவிரி கலக்குது தடுக்குமா கருணாநிதி மகன் ஸ்டாலின் அரசு ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி இண்டஸ்ட்ரி பேக்டரி இந்த எட்நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பயணத்துல காவிரி பயணத்துல தமிழ்நாட்டில் மட்டும் நானூத்தி ஐம்பத்தி கிலோமீட்டர் பயணிக்குது கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது இண்டஸ்ட்ரி அத்தனை சாக்கடை கழிவுகளும் காவிரியில தான் கலக்குது தடுப்பாரா கருட்டாலினு கரிகாலனோட பேரன் சீமா தடுப்பேன் தடுப்பான் தான் ஆச்சுக்கு வேணும் அதுல என்னன்னா உங்களுக்கு இருநூத்தி ஐம்பது பிஹிக்கு மேல தாண்ட கூடாது ஏழாயிரம் ஆடு மாடு குடிக்க கூட தகுதி ஏற்ற தண்ணி காவிரி வரக்கூடிய தண்ணி வடிகால பயன்படுத்துறோம் என்னோட உரிமையை தரல

திரை கவர்ச்சிக்கு மத்தியில சாதி மத போதைகளுக்கு மத்தியிலும் இந்த சாக்கடைகளுக்கு மத்தியில உழண்டு கொண்டிருந்த தமிழ் சமூகத்தை விழிப்புணர்வு செய்தவன் அண்ணன் சீமான் ஒரு ஆக சிறந்த தத்துவம் தமிழ் சமூகத்தில் கிடைத்திருக்கிறது தமிழ் தேசிய அரசியல் அதை பிடித்துக் கொண்டு ஏற வேண்டிய தேவை கடமை தமிழ் சமூகம் நமக்கு இருக்கிறது அவ்வளோ பெரிய தொழில்நுட்பம் இதை பூரா அதுல எலிட்ஸும் ஒயிட்டும் என்ன பண்றான் அவர் வந்து எட்நூறு மிட் ஆயிரத்தி எட்நூறு ஐம்பதுகள்ல எலிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒயிட்டு ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா பரிந்துரை செய்யறோம் ஆங்கில அரசுக்கு ஒருபோதும் இந்த கம்யூனிட்டி இரிகேஷன் சிஸ்டத்தை சதைச்சிடாத குடிய என்று பொது மக்கள் அவர்களா செய்கிறார்கள் இதை சிதைத்தால் டெல்டா மாவட்டம் வறட்சி மாவட்டம் போகும் சொல்லி வெள்ளையனுக்கு அறிவுறுத்திட்டு போனா வெள்ளையங்காலத்துல சரியா இருந்துச்சு இந்த கருப்பு சட்டை கருணாநிதி மாமன் ஸ்டாலின் காலத்துல அவங்க காலத்துல இது பூரா இந்த கொள்ளையங்காலத்துல பூரா நாசமாயிருச்சு இதை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கு தேவை இருக்குது உங்களுக்கு தெரியும் இந்த கல்லணை முழுக்க சுத்தி இருந்த எல்லா மரங்களும் செத்துருச்சு கல்லணை இரு கரையில ஒரு ஒரு குரும் பாரஸ்ட் குருங்காடு இருந்துச்சு உடும்பு மர நாய் முள்ளமன்றி காட்டு பண்ணி காட்டு நாய் உடும்பு இது மாதிரி சின்ன சின்ன ரெண்டு அடி ரெண்டு அடி கீழே உள்ள உயிரினங்கள் வாழ்ந்த பகுதி மூணு அடிக்கு மேல ஆத்து மண் நல்ல கூடாது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு முப்பது அடி வரை ஆத்து மண் நல்லா யாரு அல்லா யாரு இந்த கருப்பு சட்டை வகை இவங்க தான் வேற எவனும் கிடையாது அதை மீட்டு எடுக்கிற ஒரு பணிதான் இந்த நீர் மாநாடு நீர் குறித்த புரிதல் நீர் குறித்த பார்வை மூன்றாவது உலக போர் இந்த நீர் நாள் வருங்கிறான் இது ஒரு சைடு விர்ச்சுவல் வாட்டர் உலகத்திலேயே நிலத்தடி நீரை அதிகம் உறிஞ்சக்கூடிய நாடு இந்தியா இந்தியாவிலே அதிக நிலத்தடி நீரை உறிஞ்சக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு உலகத்தின் குப்பை தொட்டி இந்தியா அணு கழிவில் இருந்து ஆராய்ச்சி கழிவு மருத்துவ கழிவில் இருந்து இறைச்சி கழிவு எல்லா கழிவு கொட்டக்கூடிய நாடு இந்தியா இந்தியாவின் குப்பத்தொட்டி தமிழ்நாடு இதை மாற்றிய இந்த திராவிட கட்சிகளை தமிழ் மனித அப்புறப்படுத்த வேண்டும் அதற்கு தான் மக்களுக்கான விழிப்புணர்வு செய்யக்கூடிய நாங்கள் பரப்புரை செய்கிறோம் இது அரசியல் மேடை அல்ல அண்ணன் சீமானிய பொலிட்டிக்கல் சயின்ஸ் சயின்ஸ் எக்காலஜி சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் என்ற வகுப்பறை நடத்தக்கூடிய மேடைகளாக நாம் தமிழ் கட்சி மேடை இருக்கிறது கடந்த மூணு நாட்கள் நாங்க இங்கே புழங்கிட்டு இருக்கோம் இந்த பதவிகள் எல்லாம் பாக்குறாங்க பொதுமக்கள் இங்கிட்டு போற வர பொதுமக்கள் எல்லாம் தன் பிள்ளைகளை கூட்டு வந்து காமிக்கிறாங்க கரிகாலம் பிறந்த காலத்துல என்ன வளர்ந்த காலத்துல என்ன மன்னர் துரோகம் எல்லாம் ஒரு சைடு காட்சி கல்லணை காவிரி வரலாறு அதை காத்த பெருமக்களோட ஒரு காட்சி ஒரு பக்கம் இப்படி ஒரு மாநாடு காமிங்க இப்படி பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிரவுண்டா இது பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டேஜ் இது ஆக சிறந்த மேடை என் அன்பான உறவுகளே நமக்கு இருக்கும் ஒரு வாய்ப்பு தான் நீர் ஒண்ணு கிடையாது இந்த பிளானட்ல இந்த பூமி இந்த பூமியோட நூறு மடங்கு ஒவ்வொரு நட்சத்திரமும் இந்த பிளானட்ல இந்த பூமி பந்தல் இந்த கிரகத்துல மட்டும்தான் நீர் இருக்கு தான் நீரை வந்து உயிருக்கு சமமா மதிச்சனால நம் மன்னர்கள் நம் சோழர்கள் சோழத்து சோழ வம்சத்தை பின்பற்றி வந்த அத்தனை பேரும் இந்த நீர் காத்தான் அத்தனை காத்தான் தூம்பு துண்ணு ஒண்ணு இருக்கு சொல்லிட்டு ஏரில வண்டல் மண்ணும் நீரும் தனித்தனியா போறதுக்கான ஒரு பாகம் உலகத்திலேயே தரையில இருந்து கீழ்தளத்திருந்து மேல் நோக்கி பம்பு வச்சு மோட்டார் வச்சாலும் தண்ணி ஏறும் கீழே இருந்து மேலே ஏற்ற ஒரு தொழில்நுட்பத்தை இந்த உலகக்கு அறிமுகப்படுத்தினவன் இதே சோழ வந்த காளிகிராயன் இன்னும் இருக்கிற அந்த அணை காளிகிராயன் அணை இந்த ஏன்சி அண்ட் அவன் சொல்றான் ஒரு இடத்துல அவர் எல்லி பதிவு பண்றாரு ஒரு இடத்துல இந்த ஏன்சியன் தமிழ் இன்ஜினியர்ஸ் ஃபார் அகேட் ஆஃப் த தேர் டைம்ஸ் அப்படி சொல்றான் லே பழங்கால பொறியல் நீரியல் பொறியல் பொறியல் தொழில்நுட்பம் கொண்ட தமிழ் இன்ஜினியர்கள் தமிழ் பொறியாளர்கள் தங்கள் காலத்தை விட நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சிந்திச்ச டெக்னாலஜி ஒரு பாடத்திட்டத்தில் வாட்டர் இரிகேஷன் ஒரு சிஸ்டத்தில் பி செவனியில் சேர்க்கணும் பி எலக்ட்ரானிக்கில் சேர்க்கணும் எல்லா கல்வி நிலையத்திலையும் கல்வி படிப்புலேயே ஆராய்ச்சி படிப்புலேயும் த பெஸ்ட்டு இரிகேஷன் சிஸ்டம் இன் த வேர்ல்ட் கரிகாலச் சோழம் உருவாக்குனது இரிகேஷன் சிஸ்டம் தான் அத சொல்லுமா இந்த பாடத்திட்ட தமிழ் அரசு இந்த பாடத்திட்டம் கொண்டு வருமா இதெல்லாத்தையும் ஏமாற்றுவான் இந்த கருப்பு சட்டை இந்த கருப்பு சட்டை ராமசாமி வகை ராயில ஒழிக்க என்றால் கருந்தோல் வாரிசு சீமானை ஆட்சி அதிகாரத்தில் ஏற்றினால்தான் அத்தனைக்குமான தீர்வு நீங்களும் தமிழர் நானும் தமிழர் தமிழர் நாம் பாதுகாப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க